ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு நாள் யூதர்களுக்கு எதிராக ஒரு வசனம் இறங்கியது. யூதர்கள் எப்பொழுது பார்த்தாலும் குறும்புத்தனம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். உண்மையை பகிரங்கமாக மறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். உண்மை தெளிவாக தெரிந்தும் அதற்கு எதிராக பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒரு நாள் அல்லாஹ்வுடைய ரசூலையே விவாதத்திற்கு அழைக்கக்கூடிய அளவுக்கு துணிச்சலும் பெற்றார்கள். இப்படி அவர்களுடைய விரோத போக்கு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே இருக்கும் பொழுது அல்லாஹு தாலா அதற்கு ஒரு முடிவு கட்டும் முகமாக, அதனை அதனை வேறறுக்கும் முகமாக யூதர்களை புறங்காட்டி செல்ல செல்ல வைக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தாலா திருக்குரானில் மூன்றாவது அத்தியாயத்தின் அறுபத்தி ஒன்றாவது வசனத்தை ஒரு நாள் அல்லாஹ் இறக்கினான். இது என்ன வசனம்? அல்லாஹ் சொல்கிறான், ஃபமன் ஹாஜ்ஜக ஃபீஹி மின் பஅதி மா ஜாஅக மினல் இல்ம். நபியே, உம்மிடம் சரியான தெளிவான உண்மை வந்த பிறகும் யாராவது ஒருவர் உம்மிடத்தில் வந்து அது குறித்து தர்க்கம் செய்தார், ஃபக்குல், நீ அவர்களை பார்த்து சொல்லுங்கள், தஆலவு நதுஉ, நீங்கள் முடிந்தால் வாருங்கள், நீங்கள் முடிந்தால் வாருங்கள், உங்களிடத்தில் உண்மை இருந்தால் வாருங்கள். எப்படி? அப்னா அனா வ அப்னா அக்கும், உங்களுடைய பிள்ளைகளை கொண்டு வாருங்கள், நானும் என்னுடைய பிள்ளைகளை அழைத்து வருகிறேன். வ நிசா அனா வ நிசா அக்கும், உங்களுடைய பெண்களை அழைத்து வாருங்கள், நானும் என்னுடைய பெண்களை அழைத்து வருகிறேன். வ அன்ஃபுசனா வ அன்ஃபுசக்கும், நீங்களும் வாருங்கள், நானும் வருகிறேன். அல்லாஹ் சொல்ல சொல்கிறான், பொய்யர்களின் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் என்று முபாஹலாவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்ற யூதர்களை அழைத்த செய்தியை அல்லாஹ் மூன்றாவது அத்தியாயத்தின் அறுபத்தி ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். இந்த சாப அழைப்பு வந்தவுடன் தூதராயிற்றே, அல்லாஹ்வுடைய ரசூலாயிற்றே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யூதர்கள் எல்லாம் பயந்து ஓடினார்கள். எங்கே இந்த சாப அழைப்பில் பங்கு பெற்று அல்லாஹ்வுடைய சாபத்தின்படி நம்முடைய குடும்பத்தார்களுக்கு ஏதாவது விளைவுகள் ஏற்பட்டால் நம்முடைய பிரச்சாரங்கள் அனைத்தும் பொய்யாகிவிடும் என்பதை உணர்ந்து யூதர்கள் புறங்காட்டி ஓடினார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுவே இதோ என்னுடைய குடும்பம் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் தான் கொண்டு போய் நிறுத்தினார்கள். ஆனால் அவர்கள் அந்த சாப அழைப்புக்கு அவர்கள் பதில் சொல்லாமல் ஓடிவிட்டார்கள். அது தனி விஷயம்.